தமிழக வெற்றி கழகமே. பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மார்தம் விருதடியும் தமிழே தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமே.
வெற்றி வணக்கம். தாயே ஓங்கி ஒலிக்கும் மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை என்ற கவிப்பேரரசின் வரிகளுக்கேற்ப வெற்றி வணக்கம்.
பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும்
கம்பீரம் சேர்த்துக் கொண்டிருக்கிற மதுரை மண்ணுக்கு வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம்.
மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மார்தம் விருதடியும் தமிழே இதோ மங்கள இசையோடு முக்கொம்பு ஊதி மேலதாளத்தோடு கவிப்பேரரசு தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி இரண்டாம் மாநில மாநாடு மதுரை மண் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது.
தாயே ஓங்கி ஒலிக்கும் மாமதுரை தமிழக வெற்றி கழகமே. இது மாலையில் மல்லிகை பூமதுரை என்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று உரக்க சொல்லி தொடங்குகிறது. மேலை நாட்டு இசை மக்களின் செவிகளில் சத்தமிடுகிறது. இங்கு ஒலித்த இந்த ஏழை நாட்டு இசைதான் எங்கள் மக்களின் இதயங்களை முத்தமிடுகிறது. நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரங்கம் நிறைந்த கரவொலி பரிசை தருவோம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த இரண்டாம் மாநில மாநாட்டில் மதுரையில் கடல் இல்லை என்று யார் சொன்னது? இந்த திடல் முழுக்க கடல், அன்பு கடல், பாசக்கடல், இது தளபதியின் வெற்றி கடல். உங்களை வணங்கி மங்கள இசையோடு மாநாடு தொடங்கியது. அடுத்து நம் தலைவர் கடந்து வந்த பாதையில் உங்கள் நெஞ்சங்களில் நீங்காமல் இடம் பெற்றிருக்கிற சில சில முக்கியமான பாடல்களை நாம் கேட்க வேண்டாமா? சில நொடிகள் முன்பு நாட்டுப்புற இசையோடு இந்த மேடை துவங்கியது. இதோ உங்கள் வீட்டுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கும் உங்கள் விஜய் என்னும் மந்திரத்தின் இசை கோர்வை உங்களுக்காக. இதோ அந்த இசை கோர்வை.